ஹாய் ஹலோ, நான் வந்து மீன் வறுக்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். என் சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, சும்மா ஃபன் வீடியோ மட்டும் பார்த்துருப்பீங்க.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வறுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இது என்ன மீனுங்க?
இது வந்து இது ரோகு.
ரோகு மீன் வந்து எப்படி வறுக்கிறதுன்னு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டாலே எங்கள் வீட்டுக்காரர் மீன் மட்டனு மீன் தான் அவரோட ஃபேவரெட்டு.
இது ஞாயிற்றுக்கிழமை இல்லை, வெட்னஸ்டே.
வெட்னஸ்டே தான், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே அவங்க பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் என்ன நான் சொல்ல வரேன்னு. மீன் வறுக்கிறது, மட்டன் குழம்பு பண்ணுறது. மீன் இது 1/4 கப்பு சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் இது ஒரு 1/4 கப். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மீன் வறுவல் தூள் கொஞ்சமாக, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன். இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கணும். இந்த மசாலாலாம் நல்லா மீனோட சேர்கிற மாதிரி நான் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கணும். இதெல்லாம் யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சமைச்சு கொடுத்தா எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்குங்க. இது நானே சமைச்சு நானே சாப்பிட்றது எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க.
இந்த பூனை வேறு ஒன்று வந்து உட்காந்துருக்குது. பூனை எடுக்கிறீங்களா? எப்பொழுதும் எங்கள் வீட்டு இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தோட பூனை இன்றைக்கி அந்த பூனைக்கு ஒன்றும் இல்லையா?
பார்ட் பார்ட்டாக எடுத்துக்கலாமா?
தம்பி மீனை இப்போ போட்டு எடுக்க போகிறேன் எண்ணெய் சட்டியில். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஐயோ பயமாக இருக்குது. போட்டுடலாமா?
ம்.
மீனை போட போகிறோம். எங்கே ஃபோக்கஸ் வைக்க? இப்போ இந்த மீனை சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.